கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடிகளில் கொள்ளையடிக்கிறாங்களே, அந்த ஊழலை பற்றி எவனுமே பேச மாட்டாங்க. அது சங்கராக இருந்தாலும் சரி, இந்த அந்த அந்த எலைட் டீம் எல்லாமே யாருமே அந்த ஊழல்லாம் பேச மாட்டாங்க. இவங்க பேசக்கூடிய ஊழல்லாம் அந்த தாலுகா ஆஃபீஸ் காசு வாங்கினாங்க, போலீஸ் லஞ்சம் வாங்குச்சு, இதைத்தான் சொல்லிகிட்டு இருப்பாங்களே தவிர இதெல்லாம் சொல்லிவிட்டு பிளாக்ல பணத்தை கருப்பு பணம் வாங்குறது, டிக்கெட்டை பிளாக் டிக்கெட் விற்கிறது, லாட்ரி டிக்கெட் விற்கிறேன்ற பேரில் டூப்ளிகேட் டிக்கெட் விற்கிறது. அந்த டிக்கெட் வாங்கின, அதாவது 1 லட்ச ரூபா ப்ரைஸ்ன்னு வச்சிங்களேன், அடிக்க வேண்டிய டிக்கெட்டோட எண்ணிக்கை 10,000னா இவங்க 25,000 டிக்கெட்டை பிரிண்ட் பண்ணி விட்ருவாங்க. இங்கே ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் வந்து திருச்சியில் விற்றுருக்கும், அதே நம்பரில் இன்னொரு லாட்ரி டிக்கெட் வந்து மதுரையில் விற்றுருக்கும். ரெண்டு டிக்கெட்டுக்கும் பரிசு விழாதுன்றதுனால ரெண்டு பேரும் கிழிச்சு போட்டு போயிடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் நடந்தது. இப்படி ஊழலின் மொத்த உருவங்கள் பூரா ஒன்றா சேர்ந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் ஊழல் ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நம்மளுடைய வருத்தமாக இருக்குது. அதனால் கோபாலண்ணே இவங்களெல்லாம் கொஞ்சம் உரிச்சு ஓட விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் அடங்குவாங்க, இல்லைன்னா அடங்க மாட்டாங்க.